அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேடை அலங்காரம் உபயமளித்த V N Vicky Sai Mitra events Thovalai அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நான்கு நாட்கள் மாலை உபயமளித்த தி சொக்கலிங்கம் ராஜா ஸ்ரீராம் மலரகம் Thovalai அவர்களுக்கும் Thovalai இளைஞர் இயக்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். விநாயகர் விஜயசனம் அன்று அலங்காரம் உபயமளித்த திரு எம் நம்பி கோவில்காட்டா Thovalai அவர்களுக்கும் ஏ கமலேஷ்குமார் அவர்களுக்கும் Thovalai இளைஞர் இயக்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் விழா சிறப்பு நடைபெற ஒளி ஒளி உபயமளித்த Thiru G Thiruvali Pillai Thovalai, Thiru M S Manimaran Thovalai, S Azhagiya Nambiar Pillai Thovalai அவர்களுக்கும் Thovalai இளைஞர் இயக்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். விழா சிறப்பு அன்று ட்ரம்ஸ் உபயமளித்த மது கிருஷ்ணன் மத் கிருஷ்ணா மலரகம் Thovalai அவர்களுக்கு Thovalai இளைஞர் இயக்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். விழா வந்து செண்டமேளம் உபயோகித்த திரு நாஞ்சில் எஸ் ஹரிஹரன் Thovalai, ஏ தானுமூர்த்தி Thovalai அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அதான் தோச்சு போட்டிருக்கேன்.
விழா விளம்பர உபயோகித்த எஸ் முகேஷ் Thovalai, விவேக் கண்ணன் அண்ணாமலையார் காலேஜ் Thovalai அவர்களுக்கும் Thovalai இளைஞர் இயக்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இல்ல வெள்ளையா தெரியுது ஹரியண்ணே, இல்ல வெள்ளையா தெரியுது, இல்ல வெள்ளை வெள்ளையன்னு இருக்கே.
விழா ஆறு நாட்களும் போட்டோ உபயமளித்த கே தங்கவேல் லைமேட்ஸ் தங்கம் ஸ்டூடியோ அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
லைம்லைட் தங்கம்.
விழா சிறப்பு நன்கொடையாளர்கள் Thiru M P Kannan M P K Malaragam Thovalai, Thiru K Krishnan K R S Malaragam Thovalai, Thiru E Thilagar Darshan Malaragam Thovalai, Thiru A V Muthukrishnan A V M Malaragam Thovalai, Thiru V Manikandan Pradeep Balaji Malaragam Thovalai, P Shankar Qatar Thovalai, T Rajkumar R cool service Thovalai, Thiru T Sabari power plant Thovalai, Thiru P Krishnan Kichcha Thovalai, M Anandan Thovalai அவர்களுக்கு Thovalai இளைஞர் இயக்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ராஜ ராஜ நினைக்க Rajendran Rajendran நினைக்கி தங்கம் என்னடா இது
மேலும் நான்கு நாட்களும் விழாவை சிறப்பாக கழித்த பூஜை வழிபாடு செய்த திரு சிவபிரகாசம் தேசிகர் ஆறாமணி Thovalai அவர்களுக்கும் சிறப்பான முறையில் சமையல் செய்த பி கோலப்பன் Thovalai அவர்களுக்கும் சிறப்பான முறையில் ஒளி ஒளி அமைத்த மூர்த்தி செட் Thovalai அவர்களுக்கும் விழா சிறப்புடன் இன்று ட்ரம்ஸ் சிறப்பாக அமைத்து தருகின்ற நிர்மல் ட்ரம்ஸ் தோ பார்வதிபுரம் Thovalai அவர்களுக்கும் நோட்டீஸ் கலைமகள் Thovalai அவர்களுக்கும் Thovalai இளைஞர் இயக்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
காட்டாதயா. இந்த எல்லாரும் பேப்பர்ல பென் வச்சு ரோல் நம்பர் எழுதிடாதீங்க. ஐயோ எழுதிட்டு நான் சோற காட்டாதல, அந்த சோறு ஃபுல்லா காணிங்க, சோற காட்டாதல வந்த டாக்டர் வந்துருமா மறுவீட்டுல.
இன்னும் சிறிது நேரத்தில் விநாயகர் பெருமானுக்கு பூஜை நடைபெறுவதால் அனைவரும் குமரேச கலைஞருக்கு வருமாறு உங்களை Thovalai இளைஞர் இயக்கத்தின் சார்பாக அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இன்னும் ஒரு சில நிமிடத்தில் சிறப்பு தீபாராதனை நடைபெறுவதற்கு அனைத்து பக்தர்களும் ஒன்றிணைந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பு செய்யுமாறு உங்களை அன்போடு அழைக்கின்றோம்.
வீடியோ வீடியோ எடுக்காண்டாமா?
சிறப்பு நாதஸ்வரம் அமைத்து தந்து கொண்டிருக்கக்கூடிய Thovalai ஊராட்சியை சேர்ந்த மாபெரும் கலைஞர்கள், வளர்ந்து வரும் இளைஞர்கள், இளைஞர் இயக்கத்தை சார்ந்த நண்பர்கள் அன்பு தம்பி ஹரிகரன் கம்பர் அவர்களுக்கும் தம்பி தானுமூர்த்தி
தானே எடு.
இதான் உன்ட கெட்ட பழக்கம் தெரியுமா?
கம்பர் அவர்களுக்கும்
ஒரு ஆள் சொன்னா
நீ தான் லைவ்
மனதார
கேளு.
எடுப்ப, நான் வீடியோ எடுக்க.
வாழ்த்துக்களை நன்றி தெரிவித்துக் கொண்டு தங்களுடைய இசை நிகழ்ச்சியை தொடங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
புரியலையா? இசை நிகழ்ச்சியை காட்டு.
இந்த விழா சிறப்பாக நடைபெறுவதற்கு
மாமனே
எங்க இருக்கு இசை நிகழ்ச்சி?
ஒத்துழைப்பு அளித்துக் கொண்டிருக்கக்கூடிய அன்பு நல நண்பர்கள் திரு சக்தி மலரகம் பி ஏ கிருஷ்ணன் அவர்களுக்கும், Karthik Saran agency N M Thana அவர்களுக்கும், விநாயகர் ஸ்டோர் சங்கர் அவர்களுக்கும், லட்சுமி ஸ்டோர் ரகு அவர்களுக்கும், கணேஷ் ஸ்டோர் பூதலிங்கம் அவர்களுக்கும், மித்ரன் பால்பண்ணை முத்துக்குமார் அவர்களுக்கும், சக்திலட்சுமி மலரகம் நிசாம் அவர்களுக்கும், ஜே ஜெயா வென்ட்ரிஸ் எம் சுப்பிரமணி அவர்களுக்கும், பகவதி பயனாளர் பி பாலகிருஷ்ணன் அவர்களுக்கும், டைகர் மலரகம் சி ஐயப்பன் அவர்களுக்கும், அக்னிசா
எங்கண்ணே இருக்கு? ஹரி இந்த இருக்கான் போல. shoe போட்டிருக்கேனே, ஒண்ணும் இல்லையா? பிரேம்குமார் வணக்கம். பிரேம்குமார் ஆ வீடியோ எடுக்க மாட்டேங்க.
நான் லைவ் போடு.
மலரகம் ஏ ராமலட்சுமணன் அவர்களுக்கும், அமுது விநாயகர் மலரகம் உரிமை B R P R Murugan அவர்களுக்கும், வேல் ஆட்டோ என் முத்துவேல் பிள்ளை அவர்களுக்கும், ஃப்ரெண்ட்ஸ் மொபைல்ஸ் ராஜா அவர்களுக்கும், ஐயம்பெருமா மலரகம் ஏ கருணாநிதி அவர்களுக்கும், கிருஷ்ணா மலரகம் மது கிருஷ்ணன் அவர்களுக்கும், ஏவிஎம்கே மலரகம் ஏ வி முத்துகிருஷ்ணன் அவர்களுக்கும், லலித் ஆப்டிகல்ஸ் எம் கண்ணன் அவர்களுக்கும், எம் வெங்கடேஸ்வரா மலரகம் பி சுரேஷ் எம் கணபதி அவர்களுக்கும், ஸ்ரீராம் மலரகம் டி சொக்கலிங்கம் என்ற ராஜா அவர்களுக்கும், கே ஆர் எஸ் மலரகம் உரிமை கே கிருஷ்ணா மலரகம் அவர்களுக்கும், அமுது மலரகம் முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய ஊராட்சி ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் ஆர் ராஜேந்திரன் அவர்களுக்கும், பாலாஜி மலரகம் உரிமை நாஞ்சில் பி சி ராமு அவர்களுக்கும், ஸ்ரீ கிருஷ்ணா எலக்ட்ரிக்கல் பிளம்பிங் உரிமையாளர் மணிகண்டன் அவர்களுக்கும், நாஞ்சில் கம்ப்யூட்டர் ஸ்டோர் கே குற்றாலிங்கம் அவர்களுக்கும், கதிரன் மொபைல்ஸ் கே பி கதிரவன் அவர்களுக்கும், தர்சன் மலரகம் இ ராம்குமார் இ திலகர் அவர்களுக்கும், சாய் மித்ரா ஈவெண்ட்ஸ் அவர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்ச்சியை சிறப்பு செய்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் மனதார வாழ்த்துக்களையும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இளைஞர் இயக்கம் நடத்தக்கூடிய மாபெரும் நிகழ்ச்சியான விநாயகர் சதுர்த்தி மற்றும் விஜயதசமி விழாவில் கலந்து கொண்டு சிறப்பு செய்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை பக்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மனதார வாழ்த்துக்களையும் நன்றி தெரிவித்துக் கொண்டு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பிக்க வருகை தந்துள்ள Thovalai Thirumalai Murugan பக்தர் சங்கத்தினுடைய செயலாளர் திரு லட்சுமி அவர்களையும் அன்போடு வரவேற்று இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பு செய்யக்கூடிய பக்தர்களை அன்போடு வரவேற்றுக் கொண்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக செய்து கொண்டிருக்கக்கூடிய Thovalai இளைஞர் இயக்கத்தை வாழ்த்தி இந்த நிகழ்ச்சியை அனைவரும் கண்டுகளிக்குமாறு வருக வருக என அன்போடு அழைக்கின்றோம்.
மாத்தி கொடுத்துட்டே இருக்கான் சரவணன். வெட்டிட்டியா? கூட்டம் வந்துட்டு என்ன எத்தனை பேர் ஜாயின் பண்ணியிருக்கா? இங்க சாப்பிட்டியா? நான் சாப்பிட்டுருட்டா போயிட்டு வா. ட்ரெஸ் போலாமா? முடிஞ்ச எல்லாம் போய் சாப்பிடுவானு அவனு கூட சேர்ந்து. போலாமா? அப்ப நான் ஃபேண்டை மாத்திட்டு வரேன். ஃபே ஃபேண்டை மாத்திட்டு போறேன். அப்போ ஓ, அதை தான் ட்ராக் போட்டு வரேன். அப்ப நான் மட்டும் இழுச்ச வேணாம். இங்க பாரு. என்ன பண்ணுங்க? எல்லாரும் காணிக்க. அப்ப இப்படி போயிருட்டா உள்ள. ஆ
நன்றி. Thovalai இளைஞர்கள் இயக்கம்.
ஏன்
தம்பி கோபிஸ்ரீ வந்துட்டான், சரி வா.
செருப்பு போட்டு உள்ள வரக்கூடாது தெரியுமா? எடுக்கியா? ஆ லைவ் நீ போடியா? கொளுத்தி கொடுக்க வேண்டியதானே நீ?
ரெண்டாயிரத்தி வரல
விநாயகனே, விநாயகனே, வேற்றினையை வேரறுக்க வந்தான் விநாயகனே.
மைக் எடுத்து மைக்.
விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம் தன்மையினார் கன்னிப்பணிமின் கனிந்து கன்னிப்பணிமின் கனிந்து முன்னவனே யானை முகத்தவனே முன்னவனே யானை முகத்தவனே முத்தி நலம் சொன்னவனே மன்னவனே சிற்பரனே செஞ்சடையாய் சேகரனே தற்பரனே நின்றாள் சரண் நின்றாள் சரண்.
மைக் வெட்டை.
பாலும் கலிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்து உனக்கு நான் தருவேன். கோலம் செய்தும் கரிமுகத்தூமணியே சங்கத்தமிழ் மூன்றும் தாம் சங்கத்தமிழ் மூன்றும் தாய். முருகனே செந்தில் முதல்வனே முருகனே யான் கைதொழுவேன். சொத்துணை வேதியன் சோதிவானவன் சொத்துணை வேதியன் சோதிவானவன் பொத்துணை திருந்தடி பொருந்த கைதொழ கல்துணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினோம் நற்றுணையாவது நற்றுணையாவது நமச்சிவாயவே. அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும். அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும். ஆர் உயிர்க்கெல்லாம் நான் புரியல் வேண்டும். எப்பாரும் எப்பதும் எங்கள் நான் சென்று சுத்த சிவமார்க்கம் தனித்தோங்க வேண்டும்.
தம்பி ஒழுங்கா லைவ் ஃபோன் வந்துச்சுண்ணா.
தப்பேது நான் செய்யினும் பொருத்தல் வேண்டும். தலைவா தலைவா உனை பிரியாத நிலையும் வேண்டுவானே.
எடுத்து வைக்கணுமா? தனியாவா? லைவ் ஆஃப் பண்ணிருட்டா. என்ன என்ன விஜயண்ணே கருப்பா லைவ்ல தெரிவ லைவ்ல ஓ லைவ்ல மாமா லைவ்ல தெரிவிங்க. ஆ இவன் தான் கஞ்சா கருப்பன். ஆ, அப்ப எடு எடு மை.
இந்த யாருங்க ட்ரெஸ் போட மாட்டாங்களா?
நாங்க கல்யாணம் விட்டு போயிட்டு வரோம்ல.
ரெண்டா வருவீங்களா?
பிளேட் அண்ணா வச்சிருக்கான், வாங்கியாச்சு, உள்ள இருக்கு. திருநார் எங்க இருக்கு?
ஆ போட்டி பூசார்.
திருநார்.